அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்கலாம். முருங்கைக்காய் வச்சு ஒரு ஊறுகாய், முருங்கைக்காய் ஊறுகாய். இது வந்து விருதாச்சலம்லேருந்து என் ஹஸ்பண்டோட பேஷண்ட் ஒருத்தங்க கொடுத்த முருங்கைக்காய். அவங்களதும் தோட்டத்து முருங்கைக்காய் தான். இது மாதிரி ஒரு ஜான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. முருங்கைக்காயில் ஒரு ஊறுகாய். இதை ஒரு இட்லி தட்டு வச்சு இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா ஆவியில் வேகிற வைக்கிற மாதிரி இடியாப்பம்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி இது மாதிரி வாஷ் பண்ணி கட் பண்ணி வேக வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்து ஆற விட்டுறணும். இப்போ நான் காட்டினேன்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருந்தேன். இப்போது இந்த முருங்கைக்காயை எடுத்ததுக்கப்புறம் கூட அந்த தட்டில் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதுவும் அந்த முருங்கைக்காய் கூடவே எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம் ஒரு ஓரமாக, அது ஆறட்டும். இப்போ ஒரு வாணலி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. வெந்தயம் ஒரு 2 மினிட்ஸ் கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகை சேர்த்து அதுவும் நல்லா வறுத்து கடுகு நல்லா பாருங்கள் இந்த மாதிரி படபடன்னு பொரியணும். பொரியிற ஸ்டேஜில் நாம் அதை எடுத்து ஆற விட்டு பொடிச்சு வச்சுக்கலாம் தனியாக. இப்போது இந்த முருங்கைக்காயை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணால் வந்துடும். இது ஒரு 10-15 டேஸ் கூட வெளியிலேயே வச்சாலும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். இல்லை ரசம் சாதம், தயிர் சாதம் அதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். இப்போது நம்ம நல்லா வெந்து எடுத்து வச்ச முருங்கைக்காயை மிக்சியில் போட்டுட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு 2 கட்டி பூண்டை உரித்து அதையும் மிக்சியில் போடலை, நல்லா கையில் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிச்சிட்டு அது கூடவே இடித்து வச்சுருந்தேன்ல பூண்டு, அதை போட்டு அதையும் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால நான் ஸ்பீட் கொஞ்சம் அதிகமாக வச்சேன். அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. நான் சொல்கிறத குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு வாயில் சொல்கிற அந்த வாய்ஸ் வச்சு உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து அரைச்சிட்டு வந்த முருங்கைக்காய் சதை பகுதி இருக்குல்ல, அதை இதோட சேர்க்குறேன். அரைச்சிட்டு வந்தேன்னா நிறைய அரைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தி அடுப்பு மட்டும் ஃபுல்லாக சிம்மில் இருக்கணும். சிம்லையே வச்சு இதே மாதிரி கிளறி கிளறி விடணும். இப்போது நான் கரைச்சி வச்சுருந்த கெட்டியாக கரைச்சி வச்சுருந்த புளியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அடுப்பு கம்மியாகவே தான் இருக்குது, ஏன்னா தண்ணி எல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் அடுப்பு கம்மியாக வைங்க. கலருக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி விடுறேன். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு மேலேயும் வருது. இது வந்து நாட்டு சக்கரை, வெல்லமும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் சேர்த்தினேன். அப்போ தான் அந்த புளி வந்து கரெக்டாக பேலன்ஸ் ஆச்சு. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டான்னு நினச்சிங்கன்னா இந்த வெல்லத்தோடையே நிறுத்திக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை அதோட நிறுத்திக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சிட்டு வந்திருந்தோம்ல கடுகும் வெந்தயமும் சேர்ந்த அந்த ஊறுகாய் பொடி, அதில் இருந்து 1 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நான் 1 டீஸ்பூன் போட்டுட்டு மிச்சம் எடுத்துகிட்டு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். வேறு ஏதாவது ஊறுகாய் செய்யும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு போதும். அவ்வளோ கம்மியாக மிக்சியில் அரைப்படாதுங்கிறதுனால தான் கொஞ்சம் நிறையா போட்டு ஒன்றா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சூடு பண்ணி இதோட ஊற்றுறேன். ஏன்னா நான் எண்ணெய் பத்தலை, எண்ணெய் வந்து நல்லா மேலே நிற்கணும், அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதை வந்து இதோட சேர்த்திடுறேன். அவ்வளோதான். அடுப்பு கம்மியாக விட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்லையே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பீங்கான் பாத்திரத்தில் போட்டுட்டு மூடி டேபிள் மேலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும் புளி போட்டிருக்கிறதுனால. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's.